மகர ராசி நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் முழுவதும் சனி உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாலும் சில செலவுகள், குடும்பம் சார்ந்த செலவுகள் அல்லது தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் போன்ற விஷயங்களால் தடுமாற்றம் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன தடுமாற்றம், குறிப்பாக உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி காரணமாக இருப்பார். ஆனால் மாதம் முழுவதும் உங்களுக்கு குரு சப்போர்ட்டிவாக இருப்பார். குறிப்பாக உங்களுக்கு கடன் உதவிகளை தரக்கூடிய வகையில் செயல்படுவார். கடன் வாங்குறதுக்கு முயற்சி எடுத்தால் கடன் கிடைக்கும், கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் கடன் அடைபடும். புதிய கடன் வாங்குவதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் குரு உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கார். வெளியூர் பிரயாணங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. ஆனால் அதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுமே அன்றி செலவுகள் ஏற்படாது. தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள், இதில் சூரியன் அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். அதனால் மாத பிற்பகுதியில் அரசாங்க வகையில் சில எதிர்ப்புகள் விழுக்கும். அதனால் இந்த சந்திராஷ்டம நாட்கள், இந்த சாதகமான நாட்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அந்த நாட்களில் அரசாங்க வேலையை செய்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். சாதகமான நாட்கள் ஆகஸ்ட் 1, 2, 3, 4, 5ஆம் தேதி, 5ஆம் தேதி இரவு 11 மணி வரை, காலை 11 மணி வரை. அதன் பிறகு 7ஆம் தேதி இரவு 8 மணி முதல் ஆரம்பித்து 8, 9, 10, 11, 12, 13, 17, 18, 19, 20, 21, 22, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாட்கள். எடுத்த காரியத்தில் தடையில்லாமல் போகணும்னா இந்த நாட்களில் முயற்சி எடுங்க. ஆனால் சந்திராஷ்டம நாட்கள் மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் எதிரிகளின் தொல்லைகளையும் விரக்தி மனப்பான்மையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள். ஆகஸ்ட் 23ஆம் தேதி விடியற்காலை 12 மணி 16 நிமிடம் முதல் ஆகஸ்ட் 25 காலை 8 மணி 29 நிமிடம் வரை, கிட்டத்தட்ட 2 நாள் 8 மணி நேரம் extra, 2 hours, 2 days and 8 hours. இந்த நாட்கள் உங்களுக்கு மன தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த நாட்களில் அனாவசியமாக பொய் சொல்லி மாட்டிப்பீங்க. நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் உண்மையை பேசுங்க, கெட்டு போக மாட்டீங்க. அன்னைக்கு மட்டும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் பொய் சொன்னீங்க, அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பொய் மட்டும் பேசிடாதீங்க. இதோ வந்துட்டுருக்கு, எனக்கு எங்கள் அண்ணன் பணம் கொண்டு வந்து தருவார், வந்து கொடுத்தவொடனே கொடுத்துட்றேன், அந்த பொய்யே சொல்லிடாதீங்க. சார் எனக்கு 2 நாள் ஆகும், வர முடியாது, தர முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். திட்டினீங்கன்னா வாங்கிக்கிறேன், அடித்தா வாங்கிக்கிறேன், அவ்வளோதான் பண்ண முடியுமே தவிர என்னால் இப்போ பணம் கொடுக்க முடியாதுன்னா அவன் திட்டிட்டு போயிடுவான். பொய் சொல்லி அவனை ஏமாத்தினீங்கன்னா அது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ், எதை பேசினாலும் நீங்கள் எதை சொன்னாலும் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து வரும். இதில் சுக்கிரன் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. செய்யாத தப்புக்கு நீங்கள் பொதி சுமக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. சில சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக குடும்பத் தலைவிகள் நீங்கள் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தால் உங்கள் ஆரோக்கியத்தை, அதாவது மறைவு ஸ்தானங்களில் சிக்கல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இந்த மகர ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகள், மகர ராசியில் பிறந்தவங்களுடைய குழந்தைகள், மகர ராசியில் பிறந்த குழந்தைகள், இது ரெண்டையுமே பார்க்கணும். 5ஆம் வீட்டு அதிபதி 6ல் இருக்காரு. அதனால குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படும். குழந்தைகளால் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குழந்தைகளால் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய திருமணம், குழந்தைகளுடைய மேல் படிப்பு, இதற்காக செலவுகள் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், தசமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு. அவர் 7ஆம் இடத்துக்கு வருதுனால சில பேருக்கு வந்து வேலையில் ஒரு சின்ன டெம்பரவரி சஸ்பென்ஷன் மாதிரி வரும். இது எதனால் அப்படின்னு கேட்டால் 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் புதன் சேர்க்கை, புதன் அதுக்கப்புறமா பயிற்சி ஆயிடுவார், அந்த இடத்துல சுக்கிரன் இருப்பார். இதனால் மாத பிற்பகுதியில் சுக்கிரன் 20ஆம் தேதியிலேருந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால உங்களுக்கு தேவையில்லாத குற்றச்சாட்டுகளில் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாத ஆரம்பத்திலேருந்தே சுக்கிரன் சரியில்லை, பட் அதை சமாளிக்கிறக்கூடிய வகையில் உங்களுடைய வார்த்தையை குரு காப்பாற்றிட்டு இருக்கார். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்தவரை, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். அதாவது நீங்கள் போய் பொண்ணு பார்த்துருப்பீங்க, மாப்பிள்ளை பார்த்து பேசியிருப்பீங்க, ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சிருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் ரீசன் சொல்லாமல் அவங்க வேணான்றுவாங்க. கடைசியில் பார்த்தா உப்பு சப்பு இல்லாத ரீசன், உங்களை விட அவங்க வந்து ஒரு 2000 ரூபாய் ஜாஸ்தி சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால. அதுவும் நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணுறவராக இருந்தால் உங்கள் லவ்வே கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், தொழில் ரீதியாக சக பணியாளர்கள் மற்றும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட மனஸ்தாபம் ஏற்படும். அவங்க திடீர்னு நல்லா வேலை பண்ணிட்டு இருப்பாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு இல்லைப்பா நான் வந்து வேலையை பிஸ்னஸை விட்டு விலகிக்கிறேன், எனக்கு பார்ட்னர்ஷிப்பில் நான் விலகிக்கிறேன், எனக்கு பணத்தை செட்டில் பண்ணு நான் போகிறேன்பாங்க. பணம் எங்கே போகிறது? இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு. நீங்கள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க எப்படின்னா கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கொடுக்கல இல்லை நாங்கள் லீகல் கேஸ் போடுன்னு. ஏன்டா என் சுச்சுவேஷன் தெரிஞ்சே ஏன்டா இப்படி படுத்துறேன்னு கேட்டால் கூட ஒத்துக்க மாட்டாங்க. அதற்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பேசணும். அவசரப்பட்டு பொய் பேசுகிறதையோ, அவசரப்பட்டு எடுத்தெறிஞ்சு பேசுகிறதையோ, முன்கோபத்தை வெளிப்படுத்துறதையோ, அந்த கன்ஃபரன்டேஷன் பண்ணுறதையோ தவிர்க்கணும். நீ பார்த்துக்கலாம், நீ கோர்ட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன், இந்த வேலையெல்லாம் வேணாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போன்னு சொல்கிறது, இந்த மாதிரி கன்ஃபரன்ட் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். வருமானம் இல்லாமல் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் இந்த மாதம் பெரிய ப்ராஜெக்ட் எதுவும் கை வைக்காதீங்க. இருக்கிற ப்ராஜெக்டை அப்படியே தள்ளிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கிட்டத்தட்ட செப்டம்பர் 15 தேதி வரைக்கும். அதன் பிறகுதான் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பண செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கா அதுக்கு செலவு பண்ணுங்கள். கடனுக்கு இருக்கா செலவு பண்ணுங்கள். இந்த படாடோப செலவு பண்ணுறது, தாராளமாக குழந்தைகளுக்கு செலவு பண்ணுறது, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குறது, இதெல்லாம் தவிருங்க. கலைத்துறை நண்பர்கள் உடன் பணியாற்றுபவர்களால் அவமானங்களை சந்திக்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. இப்போ ஒரு எக்ஸை பற்றி ஒய் கிட்ட பேசுனீங்கன்னா இந்த ஒய்யே போய் சொல்லுவான், இவர் இப்படி சொன்னார், அதனால் இந்த மகர ராசிக்காரன் வா ஜாகிரதையாக இருந்துக்கணும். அவன் அந்த எக்ஸுக்காரன் வந்து அவங்ககிட்ட சண்டை போடுவான். அதனால் யாரை நம்பியும் மூன்றாம் நபரை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாமல் இருங்க. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மகர ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டியது மகாலட்சுமிக்கு, அதாவது தாயாருக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு ஒவ்வொரு வாரமும் இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் காலை 8லேருந்து 9 மணிக்குள்ளார குளிகை நேரத்தில் போயிட்டு நீங்கள் துளசி மாலை இல்லாட்டி தாமரைப்பூ மாலை அம்பாளுக்கு, அதாவது தாயாருக்கு சாற்றி அந்த இடத்துலையே உக்காந்து நீங்கள் வந்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் அல்லது கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், கஷ்டங்கள் நஷ்டங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து போகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கணும். லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அதனால் தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் அடியேனை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.